சமீப காலமாக தமிழக பாஜகவினர் வந்து அண்ணாமலை அவர்களுடைய ப்ரெஸ் மீட்டை ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று கூட அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர்கிட்ட சில கேள்விகளை பத்திரிகையாளர்கள் கேட்டிருந்தாங்க. முதல் கேள்வியாக ஸ்டாலின் அவர்களை பற்றி கேட்டிருந்தாங்க. அதாவது ஸ்டாலின் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று, ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு அப்படின்னு வரிசையாக வர்ற எல்லா எலெக்ஷன்லையுமே திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது,
வெயில் குறைவாக இருந்தால் எதேதோ பேச தோணும். சில இடத்துல அந்த இடத்துக்கான தன்மை. அடுத்து சென்னைக்கு வெயிலுக்கு வந்தால், சென்னை வெயிலுக்கு வந்தால் முதலமைச்சருக்கு எல்லாம் தெளிஞ்சிரும். ஐயோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தோத்துருவோம். அதனால ஊட்டியில் இருக்காரு, கொஞ்சம் தெளியாமல் இருக்காரு. கீழே இறங்கி சென்னைக்கு வந்து சென்னை வெயிலுக்கு வந்தோடனே முதலமைச்சர் அவருக்கு எல்லாம் தெளிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியாக தோற்போம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். ஐயா,
அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையிடம் இன்னொரு கேள்வியும் கேட்டாங்க. அதாவது இந்த கூட்டணி பற்றி, அதிமுக பாஜக கூட்டணி பற்றி சில கேள்விகள் கேட்கப்பட்டது.
நான் இன்று ஒரு தொண்டனாக பணி செய்து கொண்டிருக்கின்றேன். சுப்ரீம் கோர்ட் பிரச்சனை கேளுங்க, பதில் சொல்றேன். பிரசிடென்ட் பவர்ஸ் கேளுங்க, சொல்றேன். எல்லா அரசியலும் கேளுங்க. நான் ஒரு தொண்டனாக என்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றேன். அது கூட்டணி அதெல்லாம் என்ன இருக்கோ நான் ஒதுங்கி இருக்கின்றேன். தொண்டனாக நடப்பதை பார்த்து கொண்டு என்னுடைய பணியை மட்டும் மோடி ஐயாவுக்காக செய்கிறேன். வருகின்ற காலத்தில் எங்களுடைய தலைவர்கள் அதை பற்றி பேசுவாங்க.
முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பற்றி மட்டும் நீங்கள் பேசுகிறீங்க, விமர்சனம் பண்ணுறீங்க, ஆனால் கூட்டணி பற்றி கேட்டால் நீங்கள் ஒரு தொண்டன் அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகுறீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கேள்வி கேட்டார். அதற்கு அண்ணாமலை என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா,
தமிழ்நாடு முதலமைச்சரை ஒரு சாமானியனாக இருந்து நான் கிரிட்டிசைஸ் பண்ணலாம், அதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணாமலை என்கின்ற தனி மனிதன், ஒரு விவசாயி, தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எந்த விஷயத்தையும் கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு எனக்கு கருத்துரிமை இருக்கு. அதே நேரத்தில் கட்சி யாருகிட்ட சேரணும் யாருகிட்ட சேரக்கூடாது, எனக்கு தனிப்பட்ட கருத்து இருந்தாலும் கட்சி ஒரு முடிவெடுக்கும் பொழுது கட்டுப்பட்டுள்ளவனாக நான் இருக்கின்றேன். அதனாலதான் இந்த இரண்டுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுங்கண்ணா.